போடுவோம். கர்த்தருடைய வேதத்தை அதிகமாய் நாம் தியானிப்போம். கர்த்தருடைய வசனத்தை அதிகமாய் நமக்குள்ளே பேசிக்கொண்டே இருப்போம். ஆகவேதான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற பொழுது நம்முடைய வாயை கபட்டு வசனிப்புக்கு நாம் விலக்கி பாதுகாக்க முடியும். தீமைக்கு நம்ம விலக்கி பாதுகாக்க முடியும். ஆண்டவருடைய வசனத்தை நாம பேச பேச நமக்குள்ள என்ன வரும் என்று சொன்னா, குறைவு வரும் பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற நிறைவை குறித்து பேசுவோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். வியாதியோடு கூட போகும் பொழுது நம்ம சொல்லுவோம், இந்த வியாதியிலிருந்து என்னை குணமாக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு ஒரு தேவை வரும் பொழுது என் தேவன் தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலைகளில் நான் போகும் பொழுது அவர் யாவே ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளிருந்து பிறக்கும். அதுவே நம்முடைய வாயின் வார்த்தையாய் வந்து கொண்டிருக்கும். நிச்சயமா இந்த மாதத்தை இந்த காரியத்தை செஞ்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலை மத்தியில போனாலும் அதுக்கு எதிராக நீங்கள் பேச பழகுங்க.